உணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல, இப்ப கிடைக்குது இல்ல. ஏண்டா கல்வியால் கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு நட, கல்வி சிறந்த தமிழ்நாட்டுல ஒரு கல்வி அறிஞன் கூட வந்து பேசலையே. வெறும் இயக்குனர் நடிகரும் பேசினா அப்புறம் நடிகன் நாடால துடிக்க மாட்டானா? இவ்வளவுதான் போல இருக்க அரசியல்னு சொல்லு. அவன் குடிச்சு சாகுறான், அவன் கூத்தாடிய பார்த்து சாகுறான். அவன் வாய் வழிய போத, இவன் கண்ணு வழிய காது வழிய போத. இன்னைக்கு திரை மயக்கம் என்ன செய்யுது? திராவிடனே கலங்கடிக்குது. அவன் கைதட்டி கைதட்டி ஆர ஆர்ப்பரிச்சு கொண்டு வந்தது இன்னைக்கு அவனுக்கே சிக்கலாகுது. அணில் கைகளையும் கால்களையும் ஏறி குதிக்குது, எங்க உதறதுன்னு தெரியல. புலி அப்படி ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. திராவிட தவிக்கிட்டு இருக்கான், அணில் குறுக்க குறுக்க ஓடுது. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல. எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா நீடாமங்கலமா பீடாமங்கலமா இளவு ஒரே குழப்பமா இருக்கு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ, அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மாகாணம் ஆயிருது. என்ன ஒண்ணும் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சிச்சு, வசமா சிக்கிக்கிட்டோம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு.